இனிய காலை வணக்க நண்பர்களே.
இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன கிழமைப்பா?
என்ன புதன்
புதன்கிழமை.
புதன்கிழமை. புதன்கிழமை ஒரு அருமையான ஒரு சாப்பாடு டிஷ்ஷோட தான் நீங்க சந்திக்கணும். நல்ல நல்ல சாப்பாடாக கட்டி புட்டை கட்டி பிள்ளைகளுக்கு அமுச்சு விடுங்க, சூப்பராக இருக்கும்.
என்ன சூஸ்பா
முதல்ல வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வெறும் விதத்தில் நான் குடிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா நண்பர்களே,
எப்படி பா குடிக்கிற கசப்பா இருக்கும். பாம்பு அப்படியே ஒரு வாயில போட்டு
உடம்புக்கு ஆரோக்கியமானது. வெறும் விதத்தில் குடிங்க, வகுத்து நல்லா கரைக்கணும், சுத்தமாக்கணும் உடம்ப.
பா.
ஓகே நம்மளே நமக்கு வந்து நீ முதல்ல எடுத்தோம்னா என்ன சொல்ல போறோம்னா, அப்பா நீ சாப்பிடுப்பா இருப்பா. ஒரு முக்கியமான உங்களுக்கு கல்யாண நாள். புஷ்பா அப்போ அவருடைய மகளுக்கு மகளுக்கு தானே மகளுக்கு கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சு. உண்மையிலேயே நூறு வருஷம் அந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் ஜோடி வழங்க நல்லா வாழணும் அப்படின்னு ஒரு பாட்டோட அவங்கள வாழ்த்தி, உண்மையிலேயே இந்த நல்ல நாளில் புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்க. இந்த நாள் அவங்கள வாழ்த்துறோம், அவங்க நல்லா இருக்கணும், ஹேப்பியாக இருக்கணும். இன்று போல் அவங்க பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டு வந்து நல்லா பல செல்வங்களை பெற்று நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துறோம். அதே மாதிரி நண்பர்களே, பெண் பிள்ளைய பெண் பிள்ளையை பெற்றுக்கங்க, உங்களுக்கு லட்சுமி கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், பெண் பிள்ளைகளை பெற்றுக்குங்க, லட்சுமி கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். நான் வந்து பெற்றிருக்கிறது ரெண்டு லட்சுமி, ஒன்று சர்மிதா, ஒன்று மதுமிதா. நான் கல்யாணம் பண்ண வேறு முத்துலட்சுமி. உண்மையிலே மூணு பெண்களும் சேர்ந்து என்ன ஓஹோன்னு கொண்டு வான்னு பார்க்குறேன். பார்ப்போம், இந்த படம் ரிலீஸ் ஆனதே நம்மளோட வாழ்க்கை. உண்மையிலே நம்ம நான் ஒரு படத்தை நடிச்சிருக்கேன், ஏழாம் பொருத்தம்.
ஏம்மா சிரிக்கிற?
அவ சிரிக்கதான் செய்வா, நம்ம என்னென்ன பேசுகிறோமோ சிரிக்கதான் செய்வா. படம் ஏழாம் பொருத்தன்ற படத்தில் ஒரு படத்தை நடிச்சிருக்கேன். விமல் சார் ஹீரோ, நான் காமெடி பண்ணியிருக்கேன். அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா என்னுடைய வாழ்க்கை மாறணும் பிள்ளை. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு நைட் லைவ்ல கிஃப்ட் போட்டவங்க பேரை வாசிச்சிருவோம்.
போட்டோம்.
ராஜேஷ் சுப்பிரமணியன், பெங்களூர், ஆனால் தமிழ்நாடு தான், நமக்கு கிஃப்ட் வழங்கியிருக்காரு, தரமான கிஃப்ட்டு. சென்னை ரைடர் ஸ்ட்ரிங்கு அவர் ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்காப்புல, super gift, regular gift.
Deepak
Pushpa அப்போ புஷ்பா அப்போ நம்மளுக்கு வந்து அவங்க மகளுக்கு தானே இது கல்யாணம், ஞாயிற்றுல கல்யாணம், அவங்களுக்கு தான் அந்த பாட்டு பண்ணோம். நூறு வருஷம் அந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் ஜோடி விளங்க செமையா வாழணும், மீசமணி சார்பாக வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அவங்களுக்கு சொல்லியாச்சு நண்பர்களே. அப்புறம் வந்து தியாகு கோவை அண்ணன் பார்த்தீங்கன்னா எனக்கு பேண்ட் எடுக்க காசு போட்டிருக்காரு. மதுவுக்கு ஷூ வாங்கி கொடுத்தோம், ஓகே வாங்கி கொடுத்துருவோம்னே, இன்னைக்கு வாங்கி வீடியோ போட்டுருவோம்னே. அப்புறம் வந்து டன்ஸ்டிக் விஜய் அவர் ஒரு கிஃப்ட் போட்டிருக்காரு, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you.
டாக்ஸிக் விஜய்
அப்புறம் தீபக்கு அண்ணன் நம்ம ரெகுலர் கிஃப்ட், ரொம்ப ரொம்ப நன்றி, தேங்க்யூண்ணே. இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த புதன்கிழமை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு என்ன சாப்பாடு பார்த்துருவோம். அருமையான டிஷ் தான், அருமையான சாப்பாடு.
அருமையான டிஷ்.
தக்காளி கூட்டை என் பொண்டாட்டி அப்படியே வச்சிருக்கா நண்பர்களே. ஒரு அறமான தக்காளி கூப்பிட்டு வச்சிருக்கா.
தக்காளி கூட்டு அப்பா இதப்பா பா.
இந்த தக்காளி கூட்டு இன்னைக்கு மதியம் என்னத்துக்கு? ஆ ஏ முட்டை எனக்கு வேணாம், நான் நான் இப்போ ஜூஸ் குடிச்சிருக்கேன்.
ம் அப்பா எனக்கு இருக்குப்பாங்க, நான்ப்பா சாப்பிடுப்பா.
அம்மா அம்மா நீ சாப்பிடுமா, இது மதியானத்துக்கு வா, மதியம் ஓவரா பண்ணாத பண்ணி சாப்பிட, கையெடுத்து கும்பிட்ற சாப்பிடு சாமி, லேட் ஆகிட்டு ஸ்கூலுக்கு.
நண்பர்களே, மதியானத்துக்கு என் மகளுக்கு என்னுடைய மனைவிக்கு மதியானத்துக்கு சாப்பாடு கண்டி வைக்க போறேன் நண்பர்களே.
சாப்பிடுப்பா, சோறை டக்கு டக்குன்னு சாப்பிடு.
போதுமாட்டா அம்மையாரே?
உனக்கு போதுமான்னு பார்த்துக்கப்பா. உனக்கு வச்சுட்டு எங்களுக்கு பரட்டி வைக்கணும்.
சூப்பர் சாப்பாடு நண்பர்களே, ஒரு அருமையான தரமான ஒயிட் ரைஸ் தான். ஏன் இவ்வளோ கம்மி ஆகுறேன்னு தெரியல. ஓடி போன சைலண்ட் ஓடு ஓடு ஓடு. அம்மா உன்னை சைலண்ட் ஓட்டுவா.
உங்களுக்கு பத்தாவாதான் இருக்கும்.
இல்லாட்டி கொண்டா கொண்டா போன கொண்டா போன கொண்டா யாருன்னு பார்த்துருவான்.
யாரு?
ராணி அண்ணி, ஒரு ராணி அண்ணின்னு போட்டுருக்க. சரி அப்புறம் பேசிக்க. Thank you madam, நீங்கள் அப்புறம் வரலாம். இப்போ வீடியோ பண்ணுறதுனால உங்களை சைலண்ட்டில் போடுறோம். வீடியோ பண்ணி முடிச்சோன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் மேடம். முத்துலட்சுமி மேடம், உங்கள் அண்ணியார் கூப்பிட்றாங்க ராணி. மேலே மாடியிலே இருக்காங்க, கீழே இறங்கி வர மாட்டாங்களோ? ஃபோன் தானோ? நான் கிறக முடியாதெல்லாம். ஓகே நண்பர்களே, அருமையான மதியானத்துக்கு எனக்கு என் மா எனக்கு இல்லை என் பிள்ளைக்கு ம என்னுடைய மனைவிக்கு சோறு கிண்டி வச்சுருவோம்.
சைலண்ட்ல போடு, சைலண்ட்ல போடு.
போட்டாச்சு போட்டாச்சு. ஏய் ச கமகமனு வாடை வருதுமா, சூப்பராக இருக்குமா. நான் அப்படியே விட்டா தின்றுவேன்.
கமகமன்னு வாடை வருமா?
ஏன்னா தக்காளியை பற்றி ஜூஸ் குடிச்சிருக்கேன் நம்மளே சாப்பிட முடியாத காரணம். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது இந்த இந்த ஜூஸை குடிச்சிட்டு.
எங்க அப்பா சாப்பிடாம இருக்காங்க.
ஏய் நல்லா கிண்டியா. ஏய் மது சாப்பிட்றா. பார்த்தீங்கன்னா நண்பர்கள், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான, அதாவது குடல் கூட்டு, மட்டன் குடல் கூட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இது. இதுக்கு பேர் வந்து என்ன தெரியுமா?
குடல் கூட்ட புடலங்காவா பீக்கங்காப்பா
புடலங்காய். புடலங்காய் இல்லை, என்னது, பீக்கங்காய். பீக்கங்காயும் கடலப்பருப்பு போட்டு ஒரு ஒரு மட்டன் குடல் மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க.
எங்க கலப்பு
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி சாப்பாடுக்கும் இந்த புடலங்காய் கூட்டு. சி புடலங்கான்றேன், பீ இது என்னது, பீக்கங்காய் கூட்டுங்க.
பீக்காங்கா.
உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. மதியானம் பசியில் சாப்பிடணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கிண்டியாச்சு. இப்போ இந்த சாப்பாடு மதுவுக்கு முதல் ஒரு டிஃபனை கட்டிடுவோம்.
ம் முட்டை பிய்யவே மாட்டேங்குது, கல்லு மாதிரி இருக்கு.
முட்டை வந்து கல்லு மாதிரி இருக்காமியா.
நிறைய அப்பயாச்சும் மதுவுக்கு சோறு சாப்பிட்டு மிச்சம் தான் உண்டு, அப்பா சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? மதுக்கு வந்து கூட்டு வைக்கிறேன் மட்டன் கூட்டுறேன் நண்பா. நண்பா நாமடா நண்பா, இனிமேல் என் நண்பனா நீ
நண்பாவா நண்பாவா? ஐ அப்பா
போட்டு ஆடுறா நண்பா, நீ ஃபுல்லாக வச்சுடா. சாப்பிட்டு மிச்சம் கொண்டாடா நண்பா, நான் சாப்பிட்டுடா அப்பா. என்னடா தங்க போல?
ஆ
ஓகேடா தங்க.
நான் தான் அப்படி சொல்லக்கூடாது.
உண்மையிலே பெண் பிள்ளையை பெற்றுக்குங்க. பணம் கொட்டோ ஒன்று கொட்டு நண்பா. எனக்கெல்லாம் பாரு கிட்டு கொட்டோ ஒன்று கொட்டிக்கிட்டு இருக்கு, கிட்டு கொட்டோ ஒன்று கொட்டுது. பெண் பிள்ளைகளை பெற்றுக்குங்க. யார் ஏழணும்னு நினைக்காதீங்க. எந்த பிள்ளை பிறந்தாலும் நல்லா வளங்க. உண்மையிலே ஆண் பிள்ளை தான் பெக்கணும் அப்படின்னு அடம் பிடிக்காதீங்க. கடவுள் கொடுக்குற வரத்தை எந்த குழந்தையும் பெற்றுக்கிட்டு நல்லா வளங்கன்னு சிறப்பாக சொல்கிறேன். மீண்டும் சொல்லிக்கிறேன், புஷ்பா அப்போ மகளுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னடா சாமி சொல்லிடு.
இனிய பிறந்த நாள் வாழ்த்தா.
சி இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இப்படித்தான் உளம்புறை என்னாண்டே தெரியல நம்மள காலம். சொல்லு, எல்லாம் சொல்லு. புஷ்பா ஆண்டி
ஆண்டி, உங்க பொண்ணுக்கு இனிய திருமண வாழ்த்துக்கள்.
உங்க பொண்ணுக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். ஓகே ஓகே. ஏன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிஃப்ட் போட்டிருக்கா சொல்லணும்ல, யார் சொன்னாலும் சொல்லுவேன் நான். அவங்க எனக்கு கிஃப்ட் வழங்குறாங்க, அதனால அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்களும் வாழ்த்து சொன்னா கண்டிப்பாக சொல்லுவேன் நான். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க நிறைய பேர் இருக்காங்க. சேலத்துலேருந்து தயாநிதி, அப்புறம் இங்கிட்டு பசும்பொன் பாலா, ஏகப்பட்ட பேர், இன்னும் நிறைய பேர் நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நேற்று கூட ஒரு அசிங்கமான ஒரு கமெண்ட் வந்துச்சு, அது கூட முடியல. ஏன் நண்பர்களே, உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையா? என்ன திட்டுங்க, என் குடும்பத்தை திட்டாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், என்னை திட்டுங்க, என் குடும்பத்தை திட்டாதீங்க. என் பொண்டாட்டிலாம் திட்ட பாவம், அவள் அப்புறானே செய்வேன். அவள் வந்து உட்கார லைவ்ல உட்கார நீங்கள் அசிங்கமாக கமெண்ட்னா எப்படி உட்கார முடியும்? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவள் இங்கிலீஷ் தெரிஞ்சவளை கொஞ்சம் உட்காந்து படிக்க வைக்கணும்னா அதுவும் நீங்கள் உட்கார விட மாட்டீங்க. அவளை கேவலமாக ஒரு சிலர் ஒரு சிலர் ஒரு சிலர் அவளை கேவலமாக கமெண்ட் அடிக்கிறீங்க. முடியல நண்பர்களே. எனக்கு தெரியும் சோசியல் மீடியாலாம் நடக்கும்னு தெரியும்.
ப்ளீஸ் மேல கேவலமான கமெண்ட் போடாதீங்க ப்ளீஸ்.
ஓகே நண்பர்களே, தரமான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
இது யாருக்குப்பா?
இது வந்து மா அம்மாவுக்கு மதியத்துக்கு போதும் போதும் போதும்.
இத்தனுண்டாப்பா தாத்தாவுக்கு வச்சுக்கியப்பா.
நீ எப்படி சாப்பாடு கொண்டு வரல நீ மிச்சம்?
ம்
இன்னைக்கு கார்த்திகை நண்பர்களே, இன்னைக்கு வந்து தீபம் ஏற்றும் விழா. மது வந்து கொஞ்சம் சாப்பிட்டு மிச்சத்தை அம்மாட்ட வந்து கொடுத்தா தொடாப்பா விடப்பா கொண்டாந்துருப்பா. முட்டை வைக்கவாப்பா சம்மது இல்லை வேண்டாம், அது போதுமா? மதியம் உணவு சாப்பிட்டுக்கோ. இந்த முட்டை யாருக்குன்னா நண்பர்களே, மூணு முட்டை என் பொண்டாட்டிக்கிட்டேன். அவ விட்டு வெளுப்பா நண்பர்களே, அவ விட்டு வெளு வெளுன்னு வெளுப்பா, எனக்கு தெரியும் நல்லா.
நண்பர்களே நல்லா சொல்லுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. யார் முட்டை அதிகமாக திம்பான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ நான் திண்டனா?
கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
கமாண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
மித்த மித்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
ஓகே நண்பர்களே, எனக்கு கிஃப்ட் வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் எனக்கு கிஃப்ட் வழங்காத நல்ல உள்ளங்களுக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. யார் பின்னாடி?
காயத்ரி
யாரு? காயத்ரி வாமா.
பிளவுஸ்
ஏண்டாம்மா வாடாம்மா, வாடா தங்கப்புள்ள. அது என்ன அதுக்கு அது என்ன தங்கச்சிதேன், அது எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், மாறி பொண்டாட்டிதான் நண்பர்களே. என்னடாம்மா
பிளவுஸ் தைச்சிட்டீங்களா?
அவ தச்சு நீ போட்டாலும் ஏமா இவட்ட கொடுக்குறீங்க? இவளுக்கு தைக்க தெரியாது, அறகுறையா தைக்கிறா. அப்புறம் தச்சு போட்டு வந்து கேட்குறீங்க இதை லூஸ் பிடிச்சது. வேற நல்ல டெய்லர்கிட்ட கொடுக்கணும் தானே.
இல்ல, நல்லாதான் தைக்கிறாங்க, கரெக்டா தான் தைச்சு தராங்க எனக்கெல்லாம்.
அப்ப பாத்தி ஐஸ் உனக்கு எப்படி வைக்கணும்னு.
பாத்தியா?
இல்ல, உண்மையாவே எனக்கு கரெக்டா தான் தைக்கிறாங்க.
அம்மா அவன் நான் சரியா தைக்க மாட்டாமா, நல்லா சொல்றேன். பத்து ரூபா கூட கூட கொடுத்து அடுத்த கத்தை கெடுத்து விடலாமா?
அக்கா, கெடுத்து விடுறாருக்கா தொழில.
உண்மை உனக்கு போய் நல்லா சொன்னேன் பாரு, என்னைய சொல்லணும். என்னடாம்மா இந்த இவ்வளவு ஆ ஆ
இல்ல இல்ல நல்லா இருப்பா.
இந்த யூனிஃபார்ம் இந்த யூனிஃபார்ம் யார்ப்பா தச்சது?
தரீங்களா?
யார் தச்சதுப்பா?
உங்க அம்மா.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.
இங்கே வர நம்மள இந்த ஏன் இங்கே வர எப்படி இருக்கு பாருங்க, எப்படி தைச்சிருக்காரு நம்மள.
எப்படிதான் லூஸாக தான் போடணும் நண்பர்களே, இல்லைன்னா அவங்க மிஸ்ஸு திட்டுவாங்க.
இங்கே பாருங்க, ஒரு தேய்க்க கூட இல்லை. இது ஒரு டெய்லரா மேடம் நண்பர்களே?
அயன் பண்ணுறதெல்லாம் உன்னோட வேலையா?
ஏன் மாறியம்மா
மேல குளிச்சிட்டு இருக்காங்க, கிளம்புறாங்க இப்பதான்.
எங்கேயோ போகிறோம்னா இன்னைக்கு? Okay okay okay. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
அங்கயா?
ஆ
இது புளி சாப்பாடு, மீன்.
புளி சாப்பாடா? எங்கே போய் பிடிச்சிங்க புளிய?
புளிய புடிக்கல, புளிய வாங்கிட்டு.
பொடியை வாங்கிட்டு வந்து பெரட்டிடும்.
Okay okay. முட்டை சாப்பிட்றியாம்மா?
அந்நியாரு.
ஆஹா வேணாம்.
ஏ ஒன்று சாப்பிடுங்க.
ஆஹா முட்டை சாப்பிடவே மாட்டேன் சும்மா.
என்னதான் சாப்பிட, மட்டன் சாப்பிட மாட்டா, உன்னைய வச்சு அவன் தான் திங்கி திங்கி தின்னுருப்பீங்களா?
அந்த பிள்ளை வந்து வெளியில உள்ள ஐட்டம் தான் நிறையா சாப்பிடும்.
அப்படியா? கடையில் சாப்பிட ஏமா
பீஸா, பர்கர், பானிபூரி.
அப்படிலாம் இல்ல, சாப்பிடுவேன்.
இல்லை இல்லை.
இப்ப பிரெக்னெண்டா இருக்கிறதுன்னு எதுவும்
ஏய் இதெல்லாம் வந்து ஒரு இப்போ மாசமா இருக்கக்குள்ள எல்லாம் சாப்பிட்றதாண்டி. இவளும் தான் திண்டாமா கொண்டது.
ஆஹ் பாத்தீங்களா?
நான் எவ்வளவு வாங்கி போட்டேன், ஆனால் திங்
பீஸாவெல்லாம் நான் இது நாள் வரைக்கும் நான் டேஸ்ட் கூட பார்த்தது இல்லைப்பா.
ஆனால் திங்கே வாந்தி எடுக்க திங்கே வாந்தி எடுக்கவா இருந்தா
கேட்டு பாருப்பா. ஏ கேட்டு பாரு காயத்ரி. பீஸா பர்கர்னாலாம் என்னன்னே தெரியாது, வாங்கினதும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது.
அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். வாங்கி கொடுத்ததும் இல்லை உண்மையிலே.
உங்களுக்கு தான் பிடிக்காதாமே சொல்றேன்.
இதே இரு, எனக்கு இதெல்லாம் தெரியாது. வாங்கி கொடுத்தா எனக்கு சாப்பிட்டா தான் வாங்கி தர முடியும்.
சாப்பிட்டு பார்த்து வாங்கி கொடுங்க. அப்ப சாப்பிடுவாங்களா அவங்களும்?
அது அது பீஸா பர்கரில் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குமா நான் கேள்விப்பட்டேன். அதனால வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே அவ உருண்டை பாரு இருக்கா, நல்லா குண்டா, இவளுக்கு இன்னும் வாங்கி கொடுத்து இன்னும் உருண்டை உருட்டிட்டு நான். அதனால நம்மளே மற்றொரு காயத்ரி வந்தாலும் கொஞ்சம் வீடியோ இழுத்துருச்சு. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடன் உதவுவது செல்ல குழந்தைகளுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாம் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய். உச்சு சுச்சு.